ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் மார்கழி மாதம். இந்த குரோதி வருஷம் மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சோமையை நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் பேச வந்திருக்கின்றோம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மார்கழி மாதம். மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான். ஒசந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்றது ஒசந்த மாதம். அப்போ இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் பெருமாள் கோவில் வைணவ கோயில்களில் திருப்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருவன் திருப்பாவை திருவெம்பாவை படித்தானாலோ அவனுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டா? மோட்சத்தில் இடம் உண்டு. நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இந்த தனுர் மாதத்தில் கிட்டத்தட்ட 29 நாள் வருது. இந்த 29 நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்தால 4லேருந்து 6 வரலும் பிரம்ம முகூர்த்த நேரம். நம்ம இத்தனை மாதம் தூங்கிட்டு சூரிய உதயமான விட்டு எழுந்துட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் இந்த தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமான 4 to 6 எழுந்தி தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு திருப்பாவை திருவெம்பாவை படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். சாமி என்ன சாமி எடுத்த விட்டு மோட்சத்துக்கு போகிறதுக்கு வழியை சொல்கிறீங்களே அப்படின்னா, நம்மளுடைய பாவங்கள் குறையக்கூடியது அப்படின்றதான் மோட்சத்துக்கு. நம்மளோட அக்கௌண்ட்டை இங்கேயே கழிச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பரமபத வாசலுக்கோ மோட்சத்துக்கோ போகலாம். அப்போ இந்த 4 to 6 எழுந்திருச்சுட்டு நமக்கு திருப்பாவை திருவெம்பாவை படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் உள்ள வைணவ கோயில்களுக்கு போயிட்டு அங்கே பாடுறதை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகக்கூடியது. அப்போ இந்த மாதங்களில் தனுர் மாதம், தனுர் மாதத்தை ஒரு சில பேர் சொல்லுவாங்க மார்கழி மாதம் அதனால் பீட மாதம், அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும். அதெல்லாம் கிடையாது. மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கப்பட்ட மாதம். அதன்படி வரும்போது இந்த தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தெய்வத்துக்குரிய மாதம். தெய்வத்தை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க செய்த பாவங்கள் அத்தனையா அன்னன்னைக்கே கழியக்கூடிய காலகட்டங்கள். சரி, இப்போ இந்த மார்கழி மாதம் பிறக்கிறது எப்போ, முடியறது எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். 16/12/2024 மார்கழி மாதம் பிறக்குது. மார்கழி மாதம் முடிகிறது அப்படின்றது 13/1/2025 மார்கழி மாதம் முடியுது. அப்போ சற்றேறக்குறைய 29 நாள் இந்த மார்கழி மாதம் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் விசேஷமான நாட்கள், அதாவது மிக விசேஷமான நாட்கள் உண்டு, விசேஷமான நாட்கள் உண்டு. அதுபடி பார்க்கும்பொழுது மாதம் பிறக்கிறது தனுர் மாத பூஜை. எப்பொழுதுமே கோயில்களில் பொறுத்தளவுக்கு இந்த தனுர் மாதம் பிறக்கும் பொழுது தனுர் மாத பூஜைகள் 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் செய்யறதுக்கு சொல்லுவாங்க. அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தனுர் மாதத்தில் அந்த பூஜை செய்யுங்க. எப்பொழுதுமே இறைவன்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் நல்ல பாதையை காட்டுவார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 17/12/2024 வாழ்ந்த கண்ணுக்கு நேர வாழ்ந்த ரமண பகவானுடைய ஜெயந்தி. அவர் அவதரித்த நாள் எத்தனாவது அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்க 145வது ஜெயந்தி விழா. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 18/12/2024 சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நாட்கள். நமக்கு ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சங்கடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னாக்க நாம வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமானை. அதுவும் வணங்க வேண்டியது சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர் இந்த அபிஷேகங்களுக்கு திரவியங்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை கண்டுட்டு அந்த திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கும் சரி நம் குடும்பத்துக்கும் வரக்கூடிய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது 27/12/2024 காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 30/12/2020 தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாம இருந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு அனுமந்த ஜெயந்தி. அனுமந்த ஜெயந்தி அப்படின்றது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 2/1/2025 ஸ்ரவண விரதம். ஸ்ரவணம் அப்படின்னாக்க திருவோண நட்சத்திரத்துக்கு பேர் ஸ்ரவணம்னு சொல்லுவோம். ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10/1/2025 வைகுண்ட ஏகாதசி, பரமபத வாசல் என்கின்ற சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நாள். வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு காலையில பொறுத்தளவுக்கு 4 மணிக்கு எழுந்திருச்சா சொர்க்கவாசல் திறந்து அந்த சொர்க்கவாசலை கண்டுட்டு எம்பெருமானை கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டா இருக்குமா? ஆனந்தமான ஆண்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 12/1/2025 ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம். இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் உள்ள அத்தனை நடராஜருக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஈஸ்வரனுக்கு பெரும்பாலும் அவ்வளோ தூரம்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில காலகட்டங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க. எம்பெருமான் நடராஜர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 13/1/2025 ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா அப்படின்னாக்க பஞ்சகஷேத்திரம் இருக்கு. அந்த பஞ்சகஷேத்திரத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தென் கைலாயம் என்கிற சொல்கின்ற சிதம்பரத்தில் ரொம்ப விசேஷமானது. அந்த திரையை விளக்கி எம்பெருமான் ஈஸ்வரனை காக்கட்டக்கூடிய நாள். அப்போ ஈஸ்வரனை பார்த்தாச்சு அப்படின்னாலே அண்டம் பிண்டம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர். தன்னோட ஒரு காலானால அண்டத்தையும் பிண்டத்தையும் அளந்தக்கூடியவர், உலகத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். அந்த ஈசனுடைய இதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எம்பெருமான் ஈசனை பொறுத்தளவுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உள்ளவர். அவருடைய ஆருத்ரா தரிசனம் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாமி, இதை தவிர வேற ஏதாவது விசேஷம் உண்டா? கண்டிப்பாக உண்டு. ஆங்கில புத்தாண்டான 1/1/2025 அதுதான் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி பிறக்கும் போதே போகி பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம். போகி பண்டிகை அப்படின்னா என்னன்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி பண்டிகை. இந்த ஒரு வருஷத்துல ஒரு போகி பண்டிகை வரும்பொழுது அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழைய அத்தனையும் வேண்டாத பொருள் அத்தனையும் எரிக்கக்கூடிய நாள். அப்போ எரிக்கக்கூடிய நாளில் நம்மளுடைய செய்த பாவங்களையும் எரிக்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொங்கல் வருது, வரிசையாக வருது, அது தை மாசத்துல வருது. அப்போ 1/1/2025 இந்த மார்கழி மாசத்திலேயே புது ஆண்டும் பிறக்குது. சரி, இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்குதுன்றதை பார்ப்போமா? ரிஷபராசியில எம்பெருமான் குரு பகவான் வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மார்கழி மாசம் பிறக்குது அப்படின்னா தனுர் மாசம், தனுர் மாசத்திலேயே சூரிய பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது மகரத்துல சுக்கிர பகவானும் கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்துல ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த மார்கழி மாசம் பிறக்குது. அப்ப இந்த மார்கழி மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு நாம் இப்போ பார்க்க போகிறது மார்கழி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ராசியிலேயே ராகு பகவான் இருக்காரு. ராகு அப்படின்றது இயற்கை அசுபர். ஆனால் அவருக்கு வீடு கொடுத்தவர் குரு. அதனால் அவர் குருவுடைய வேலையை செய்யணும் அப்படின்றதுனால அது கோதண்ட ராகு ஆகிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்கள்லேருந்து ஏழரை சனியிலால் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதை தவிர ராசியாதிபதியான குரு பகவான் ராசிக்கு 3ல் இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் பாவம் வலுக்கிறதுனால சொன்ன சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள், எடுத்த முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள். அப்போ இந்த மார்கழி மாதத்தில் எந்த காரியம் நீங்கள் தொட்டாலும் அது மண் தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். இதை தவிர பார்த்தோம்னாக்க பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் அங்காரக பகவானானவர் நீச்சம் அடைஞ்சி வக்ரகதியை அடைஞ்சிருக்கிறார். இந்த 5ஆம் இடம் வக்ரகதி அடைஞ்சதுனாலையும் உங்களுக்கு புகழ் சேரக்கூடிய மாதம் இந்த காலகட்டங்கள். புகழ் அப்படின்னா உங்களை நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் வெற்றி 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 அடைஞ்சு அதன் மூலியமாக புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர முன்னோர்கள் மூத்தோர்கள், அதாவது உங்களுடைய முப்பாட்டன் பாட்டன் பாட்டியங்களுடைய சொத்துக்களை இந்த காலகட்டங்களில் அனுபவிக்கக்கூடிய பாக்கியதையும் உங்களுக்கு உண்டா அப்படின்னாக்க உண்டு. 7ஆம் இடத்துல இருக்கின்ற கேது பகவான் சிறு சில பிரச்சனைகளை கொடுப்பார். பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களை சில காலகட்டங்களில் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மார்கழி மாதத்தில் மீனராசியை சேர்ந்தவங்க எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனையை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளார டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் விட்டு கொடுக்கறது கெட்டு போகாமல் இருக்கலாம். அதனால் எச்சரிக்கையோடு இந்த மாதம் பொறுத்தளவுக்கு கணவன் மனைவியாக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், யாருமே எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். 7ஆம் அதிபதி 4க்கும் 7க்கும் உடைய புத பகவான் 9ஆம் இடமான புகழ்பெற்ற தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கார். தகப்பனுடைய உடல்நல கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் அத்தனை விலகி முன்னேற்றம் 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 10ஆம் இடத்துல பகவத்தை பார்க்க சூரிய பகவான் இருக்கார். 10ல் சூரிய பகவான் அப்படின்ற பொறுத்தளவுக்கு 6 குடையவர் 10ல் ஏறி இருக்கிறாரு. கண்டிப்பாக வேலை கிடைக்காத மீனராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் நானும் எத்தனையோ அப்ளிகேஷன் போட்ட சாமி ஒரு இதில் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் தொழிலில் மற்றும் வேலையில் கண்டிப்பாக வேலையில் நிரந்தர பணியாக ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு மென்மையான நிலையும் மேன்மையான நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் சனி பகவானுடைய ஃபேவரேட்டான இடத்துல நட்புக்குண்டான இடத்துல இருக்கிறதுனால தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், அதாவது பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு 10 ரூபா போட்டால் 100 ரூபா வர்றதுக்கு பதில் 10 ரூபா போட்டால் 1000 ரூபா வரக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் அப்படின்றது அள்ளி கொடுக்கக்கூடியவர். அவர் கொஞ்ச காலத்துக்கு பிறகு 12ஆம் இடத்துக்கு சனி கூட சேர்ந்து செய்கிறார். அப்போ அது 12 அப்படின்ற விரயஸ்தானமாகிறது. அந்த விரயங்களும் சுக்கிரன் சேர்ந்தனால் சுப விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா? இந்த காலகட்டங்களில் உண்டு. இதே போன்று அரசாங்கத்திற்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் அத்தனையுமே இந்த காலகட்டங்களில் தீரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இனிமையான காலகட்டம் என்று சொல்லலாம்.
ஆனாலும் நாம் பொறுத்தளவிற்கு மாதாந்திர ஜோதிடங்கள் பலன் சொல்லக்கூடிய காலகட்டங்களில் சூரிய பகவானையும் புத பகவானையும் சுக்கிர பகவானையும் மற்றும் அங்கார பகவானையும் வச்சு கொண்டுதான் இந்த மாத பலன்கள் சொல்கிறோம். இந்த மாதத்தில் 2 கிரகங்கள் மட்டும் <clears throat> மாறுகின்றார்கள். அவர்கள் ஒன்று சுக்கிரன் மற்றும் புதன். இந்த மாற்றங்கள் என்ன ஏற்றங்களை தரும் என்பதை நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீன ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் இந்த மாதம் மார்கழி மாதம் குரோதி வருஷம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார். குருவினுடைய பார்வையில் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம். சப்தமத்தை வேற குரு பார்க்குறார். வக்கரகதியில் இருந்தாலும் நல்ல ஏற்றம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அது தவிர பார்த்தீங்கன்னா திருமண யோகத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது இரண்டாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி 11ஆம் இடத்துல 2 மறைவு ஸ்தானத்திற்கு உடையவர் இன்னொரு மறைவு ஸ்தான ஆபோபலி ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லா விதத்திலையும் சகோதரர்கள் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் மறைந்த இடங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 15 தேதிக்கு மேலே பார்த்தேன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்துடுறார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து 12ஆம் இடம். இது அயன சயன போகஸ்தானத்தை குறிக்கிறது. போகஸ்தானம் 12ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா தேவையற்ற செலவுகள் உங்களுடைய படாடோபகத்துக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தூக்கம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம், நல்ல சயனங்கள் போகங்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதற்காக பொருளை செலவழிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல புதன் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது 9ஆம் இடத்தில் புதன் 4, 7 அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அவர் செவ்வாயின் வீட்டில் இருக்கார். செவ்வாயின் வீட்டில் புதனுக்கு அந்த அளவு ஏற்றம் கிடையாது. அதனால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அப்படின்னு பார்த்தாலேயானால் அவர் 5ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் நீச்ச வக்கரம் பெற்றிருக்கிறார். அதனால் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது அந்த ரோடு கான்ட்ராக்டு அந்த மாதிரி கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசாங்க உத்தியோகம், அரசாங்க சம்பந்தமான கான்ட்ராக்டுகள்லாம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும்னு சொன்ன இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சியை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது, அது தவிர இந்த மாதத்திற்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. இப்போது இந்த சந்திராஷ்டமம் தினங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறது. அந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து அவசியம் செய்யக்கூடாத காரியங்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்று, பிரயாணங்கள் செய்யக்கூடாது. அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. ரொட்டீன் ஒர்க்குகளை செய்யலாம், புதியதாக எதுவும் செய்யக்கூடாது, தொடங்கக்கூடாது. அதுபோல் இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இந்த தேதியில் வந்து உங்களுக்கு வாய்தா இருக்குமே ஆனால் அந்த வாய்தாவை மாற்றிக்கிறது நல்லது. அது ஏன்னு கேட்டால் தீர்ப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக அமையாது. அதனால் இந்த தேதிகளை மாற்றிக்கிறதும் நல்லது. இப்போது இந்த தேதிகளில் பிரயாணம் பண்ணினாலோ அல்லது இந்த தேதிகளில் வந்து புதிதாக ஏதாவது தொடங்கினாலோ என்ன நடக்கும்னா இப்போ ஒன்றும் தெரியாது. இதனுடைய பின் விளைவுகள் பின்னாடி வந்து அதனால் சிரமங்களை கொடுக்கும். அப்போது பின்னாடி சிரமம் கொடுக்குறத வந்து நம்ம முன்னாடியே தவிர்க்கிறது வந்து மிக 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 நல்லது. அதனால இந்த நாட்களை தவிர்த்துக்கணும். அப்போ இந்த நாட்களில் வந்து ஒரு ஏதாவது பேசணும்னா கூட இந்த நாட்களை தள்ளிட்டு வேறொரு இந்த நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் பேசிக்கலாமே அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லலாம். யாருக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது இந்த நாட்களில், இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் எந்தெந்த நாட்களில் வருது அப்படின்னு பார்க்குற போது 24/12/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 2:39க்கு தொடங்குது. 25/12/2024 புதன்கிழமை, 26/12/2024 வியாழக்கிழமை, 27/12/2024 வெள்ளிக்கிழமை பகல் 2:01 வரைக்கும் இருக்கிறது. இந்த நாட்களை வந்து இப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் தவிர்க்கிறது வந்து உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய விளைவுகளில் இருந்து அந்த பாதிப்புகள் வராமல் நீங்கள் செய்யும். இது போக இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியாக, அதாவது 12ஆம் இடத்துல விரயச்சனியாக இருக்கிற காரணத்தினாலையும், அதே போல் உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கிற காரணத்தினாலையும் யாரோடையும் பேசும்போது நிதானமாக பேசுகிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் அந்த பேச்சினாலேயே பிரச்சனைகள் வளரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு போய் எல் தீபம் ஏற்றுறதும், டெய்லி வந்து ஒரு விநாயகரை போய் வணங்குறதும், ஆஞ்சநேயரை போய் சனிக்கிழமை இன்னைக்கு வணங்குறதும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேலும் இதெல்லாம் போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, என்ன அந்தரம் நடக்கிறது, என்ன சூட்சமம் நடக்கிறதுங்கிறத பார்த்து அதில் எது சரியில்லையோ அது எந்த கிரகமாக இருக்குதோ அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கு போய் வழிபாடு செய்வதும் சால சிறந்ததாக இருக்கும். மேலும் இது வந்து மார்கழி மாதம், இது வந்து மார்கழி மாதத்தில் வந்து காலையிலேயே எல்லா கோயில்லையும் திருப்பாவை திருவெம்பாவையெல்லாம் பாடி ரொம்ப இதாக கொண்டாடுவாங்க மார்கழி மாதத்தை. அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற கோயில்களில் அபிஷேகத்துக்கு கொடுத்து அபிஷேகம் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் நன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்ணுறதுனால அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கே உங்களுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அன்றைக்கே வந்து தான தர்மங்கள் ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப பண்ணிங்கன்னா அதுவும் சிறப்பாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீன ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பது நல்லது. ஏன்னா ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமசப்தமத்தில் கேது இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஜாகிரதையாக இருங்க. எதிர்பாலினத்தவரோட ஜாகிரதையான உறவு இருக்கிறது நல்லது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியை ஆரம்பித்ததை காட்டுது. செலவுகள் தேவையில்லாமல் இருக்கும், அதீத செலவுகள் வரும், தேவையற்ற பண விரயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண வரவுகள் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டாலும் வக்கரமடைகிறதுனால அதீதமான பண வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம், அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். கடல் பிராணிகளை வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. தங்கம் முதலான வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு, கோல்டு அக்கௌண்ட்ஸு, இதில் பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, சாஃப்ட்வேர் அக்கௌண்ட்ஸு இதெல்லாம் பண்ணுறவங்க, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப்பாக இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா வேலை மாறுதல்கள் வரும், வேலையில் ஏற்றம் வரும், முன்னேற்றம் வரும், ப்ரொமோஷன் வரும், அதன் மூலியமாக பணமும் வரும். ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது, திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிச்சயமாக இருக்கும், அந்யோன்யம் நிச்சயமாக இருக்கும். எப்பொழுது 15 நாள் மார்கழி 15 தேதி முடிஞ்சதுக்கப்புறம் புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. புதிய முதலீடுகளை தற்போது தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மார்கழி மாதம் குரோதி வருஷம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இருந்தாலும் சனி 12ஆம் இடத்திலிருந்து செலவுகளை அதிகப்படுத்தக்கூடிய, தேவையற்ற செலவுகளை அதிகப்படுத்தக்கூடிய காலமாகவும் இருக்கும். உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கிறதும் நல்லதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.